VIT Chennai பல்கலைக்கழகத்தில் மாணவ மாணவிகள் பாரம்பரிய வேட்டி சேலை அணிந்தவாறு சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். விஐடி சென்னை பல்கலைக்கழகத்தில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பொங்கல் பண்டிகையொட்டி விஐடி சென்னை பல்கலைக்கழக மாணவர்களிடையே கடந்த ஜனவரி 5ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை கபடி, சிலம்பாட்டம், கவிதை போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இப்போட்டிகளில் ஏராளமான மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இப்போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. முன்னதாக சமத்துவ பொங்கல் பண்டிகையை விஐடி பல்கலைக்கழகத்தின் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் விஐடி பல்கலைக்கழகத்தின் நிறுவனரும் வேந்தருமான முனைவர் கோ. விஸ்வநாதன், விஐடியின் துணைத் தலைவர்கள் சங்கர் விஸ்வநாதன், முனைவர் சேகர் விஸ்வநாதன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். மாணவ மாணவிகள் வேட்டி சேலை அணிந்து பானையில் பொங்கல் வைத்து சமத்துவ பொங்கலை கொண்டாடினர். மாணவர்களுக்கு இடையே உரியடி போட்டி நடந்தது. இதைத் தொடர்ந்து தப்பாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம் உள்ளிட்டவை கிராமிய கலைஞர்களால் நடத்தப்பட்டது. இவை பார்ப்பவர்கள் கண்களை கவரும் வகையில் இருந்தது. இதைத் தொடர்ந்து அறிஞர் அண்ணா தமிழ் மன்றம் நடத்திய பொங்கல் விழாவும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாடலாசிரியர் முனைவர் மதன் கார்கி பங்கேற்று பாரம்பரிய போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பேசுகையில், தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை விஐடி பல்கலைக்கழகம் சிறப்பாக கொண்டாடுவது மகிழ்ச்சியளிக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் மொழி தொழில்நுட்பத்துக்குள் போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. பாறைகளில் இருந்து பனை ஓலை வரை, பனை ஓலையிலிருந்து தாள்களுக்கு வந்ததைப் போல் தமிழ் தொழில்நுட்பத்திற்குள் போக வேண்டும். அதற்கான பணிகளை அடுத்த தலைமுறையினர் மேற்கொள்ள வேண்டும். தமிழுக்கு மட்டுமல்ல, அனைவருடைய தாய்மொழிகளையும் தொழில்நுட்பத்திற்குள் கொண்டுவர மாணவர்களின் பங்களிப்பு வேண்டும் என்றார். நிகழ்ச்சியில் விஐடியின் துணைத் தலைவர்கள் திரு சங்கர் விஸ்வநாதன், முனைவர் சேகர் விஸ்வநாதன், துணைவேந்தர் பொறுப்பு முனைவர் VS Kanchana Bhaskaran, கூடுதல் பதிவாளர் முனைவர் PK Manoharan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கேட்க மாட்டோம். சில பாடல்கள் கேட்கும்போது நம்ம அதை கவனிப்போம். நிறைய சமயங்கள்ல வந்து அப்படியே கடந்துட்டு போயிருவோம் எல்லா விஷயத்தையும். ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன், நீங்க சிந்திச்சு பாருங்க. தமிழ்ல இப்போ வந்து
ஒற்றை பார்வை பார்த்தவனும் நீயா?